அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலகத்தமிழர் இயக்கத்தின் மக்கள் தொடர்பாளராக உங்களை மீண்டும் ஐநாவினுடைய மனித உரிமை என்னுடைய கவுன்சில் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே உங்களை சந்திக்கின்றேன். இங்கே ஐம்பத்தோராவது கூட்டத்தொடர் இங்கே பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கின்றதனை என்று நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீங்கள் அனைவரும் செய்திகள் வழியாக கேட்டறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழர்களுடைய பார்வைகளும் இப்போது ஜெனீவாவை நோக்கி இருப்பதையும் நாங்கள் நன்கு அறிவோம். இங்கே தமிழர்களுடைய தமிழர்களை பற்றி பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகமே பாவிக்காமல் தமிழர்களுடைய பிரச்சனையை பற்றி இங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழர்கள் என்று சொல்லாமல் இலங்கையினுடைய விவகாரம் குறித்து கவலை கொள்வதாக இங்கே நாடுகள் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றன. இதனை நாங்கள் ஒரு ஒரு முக்கிய பாயிண்டாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் நாங்கள் அனைவரும் தமிழர்களை பற்றி பேச இங்கே ஐநா பேசுகின்றது. ஐநாவில் எங்களுடைய விவகாரம் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஐநா எங்களுக்கு என்ன சொல்ல போகின்றது என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். அதே சமயம் ஐக்கிய நாடுகளுடைய இந்த இந்த கேந்திரமான இந்த இட இடத்தில் தமிழர்களுடைய நிலை, அவர்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்று மீண்டும் மீண்டும் எங்களை நாங்கள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது நடந்து கொண்டிருக்கும் விடயத்தை, அதாவது இப்போ ஒரு கிழமை நடந்திருக்கிறது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் தொடங்கிய இந்த ஐம்பத்தி ஓராவது கூட்டத்தொடர் பதினான்கு அக்டோபர் வரைக்கும் நீடித்திருக்கின்றது. ஆரம்பத்தில் ஏழு அக்டோபர் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இது ஒரு கிழமை இன்னும் நடக்கும். எனவே பதினான்கு அக்டோபர் மட்டும் இங்கே இது நடக்க இருக்கின்றது. இந்த கூட்டத்தொடர் ஏன் முக்கியமானது என்று சொன்னால், கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வந்த நாற்பத்தி ஒன்றின் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்றில் வந்த நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று என்கின்ற ரெசல்யூஷன், இலங்கை சார்ந்த ரெசல்யூஷன் பிறகு இப்போது வர இருக்கின்ற, அதை தொடர்ந்து வருகின்ற அந்த ஒரு ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வர இருக்கின்ற ஒரு கூட்டத்தொடராக இது அமைந்திருக்கிறது. அதாவது ஐம்பத்தி ஓராவது ஒரு தீர்மானத்தை நாங்கள் இங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம், இலங்கை சார்ந்த தீர்மானத்தை. இந்த தீர்மானத்தை எழுது, அதாவது பென் ஹோல்டர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த அந்த தீர்மானத்தை வரை அதாவது வரைகின்ற, அதை அதை எழுதுகின்ற நாடுகள் யார் என்று பார்த்தோமே ஆனால், இது யூகே, கனடா, ஜெர்மனி போன்ற தமிழர்கள் சிறந்து வாழக்கூடிய நாடுகள், யூகே, கனடா, ஜெர்மனி போன்ற நாடுகள் மற்றும் நோர்த் மெசிடோனியா, மொன்டெனிக்ரோ மற்றும் யூஎஸ்ஏ, அங்கேயும் நிறைய தமிழர்கள் வாழ்கின்றார்கள், அமெரிக்கா மற்றும் மலாவி போன்ற நாடுகள் தான் இந்த ஐம்பத்தி ஒரு ஓராவது ரெசல்யூஷனுடைய பென் ஹோல்டர்ஸாக அது அந்த அதனுடைய அது எழுதுவது, என்ன பதம் பாவிப்பது, என்ன சொல்வது, என்ன இதை நீக்குவது என்கின்ற ஒரு மைனூட்டாக அதை அவர்கள் அதை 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 எழுதியிருக்கிறார்கள். அதே சமயம் அது எதிர்வர வருகின்ற நாட்களில் அது வெளிவர இருக்கின்றது. இன்று கூட அந்த ரெசல்யூஷனை பற்றி அந்த டிராஃப்ட் வந்து விட்டது. அதாவது இன்னென்ன விடயங்கள் தான் வர இருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு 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 மாதிரி ரெசல்யூஷனை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனை பற்றிய ஒரு கலந்துரையாடல் கூட இன்று நடைபெற்றது. அதிலும் யூகே, கனடா, நோர்த் மெசடோனியா, மொன்டெனிக்ரோ போன்ற நாடுகள் அங்கு இருந்து ஏனைய நாடுகளோடு விவ விவாதித்து சில விடயங்களை ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் இன்ன சொற்களை நீங்கள் அகற்ற வேண்டும், இந்த சொற்களை நீங்கள் புகுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது இலங்கை இலங்கையினுடைய டெலிகேஷன் அங்கே வந்திருந்து அவர்கள் அதற்கு தங்களை டிஃபெண்ட் பண்ணி கொண்டார்கள். அங்கே கூட நிறைய தமிழர்கள் அங்கே வந்திருந்து அதை பார்வையிட்டார்கள். தமிழர்களுடைய ரியாக்ஷன்களும் எப்படி இருப்பது என்பதனை நீங்களும் இனி காணுவீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே சமயம் கடந்த பன்னிரெண்டாம் திகதி ஹை கமிஷனருடைய, அதாவது மிஷல் பேஷ்லெட் அம்மையாருடைய இறுதி ஒரு செஷனாக இது இருந்தது. அதாவது அவர்கள் விடைபெறுவதற்கு முன்ப முன்னதாக அவர் வெளியிட்ட ஓரல் அப்டேட், இலங்கையை சார்ந்த ஓரல் அப்டேட் பன்னிரெண்டாம் தேதி வெளிவந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனை தொடர்ந்து நாடுகளுடைய ரியாக்ஷனும் இருந்தது. பார்க்க போனால் அது நிறைய பேர் அது வந்து நிறைய ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட்டாக இருக்கிறதாக சொல்லிக்கொண்டாலும் உலகத்தமிழர் இயக்கம் நாங்கள் வலி தொடர்ந்து வலியுறுத்துவது என்னவென்று சொன்னால், ஹை கமிஷனருடைய வருகின்ற அனைத்து ரிப்போர்ட்களுமே தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் இல்லாமல், தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்று இல்லாமல், இன அழிப்பு என்று வரவும் இல்லை, தமிழர்கள் என்றும் வர வரவில்லை என்று நாங்கள் அதை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டித்தான் எங்களுடைய ஓரல் இன்டர்வென்ஷனாக இருக்கட்டும், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், நாங்கள் அதை விட்டுக்கொண்டு வருகின்றோம். கடந்த காலங்களில் எவ்வாறு நாங்கள் ஏமாந்து நின்றோமோ அதே போலதான் இந்த முறையும் எங்களுக்கு அதிருப்தியிலேயே நாங்கள் நிற்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஹை கமிஷனருடைய அந்த ஓரல் அப்டேட் அப்டேட்டில் கூட வந்து தொடர்ந்தும் அது எங்களுக்கு ஒரு ஃபெயிலியரான ஒரு அப்டேட், ஒரு ஓரல் அப்டேட்டாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரியே இந்த ஐம்பத்தோராவது ரெசல்யூஷன் வர இருக்கின்ற ஐம்பத்தோராவது ரெசல்யூஷனும் அதனுடைய தான் இருக்கும் என்பதனை நாங்கள் நிச்சயம் இங்கே நிச்சயமாக இங்கே எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஏனென்றால் இதில் கூட ஒரு ஃபெயிலியரான ஒரு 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 ரிப்போர்ட் தான், ஒரு ரெசல்யூஷன் தான் வர இருக்கிறது என்பதை நாங்கள் அறிகின்றோம். இந்த முதலாவது வீக், இந்த இப்போ நாங்கள் இப்போ கடைசியாக ஒரு மூன்று வீக் நாங்கள் முடித்த பிறகு நாங்கள் இதை பற்றி விரிவாக பேசுவோம். இந்த முதலாவது வாரம் நாங்கள் உலகத்தமிழர் இயக்கமாக நாங்கள் ஒரு பதினான்கு பேர் கொண்ட குழுவாக நாங்கள் இங்கே நிற்கின்றோம். அதே சமயம் இங்கே இரண்டு ஓரல் ஸ்டேட்மெண்ட், அதாவது வாய் மூல அறிக்கைகள் இங்கே தொண்ணூறு நிமிட தொண்ணூறு செகண்ட் வாய்மூட வாய்மூல அறிக்கைகள் இங்கே இரண்டு ஸ்டேட்மெண்ட்களை நாங்கள் விடக்கூடியதாக இருந்தது. இம்முறை நாங்கள் பல வாய்மூல அறிக்கைகளை நாங்கள் இங்கே விட்டிருக்கின்றோம். ஆனால் அதே சமயம் இந்த முறை இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு மத்தியில் நிறைய ஐநாவினுடைய நிறைய பொறிமுறைகளை அவர்கள் கொண்டு வந்து என்ஜிஓவினுடைய குரல் வலைகளை நசுக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு மத்தியிலும் எங்களுக்கு இரண்டே இரண்டு ஓரல் ஸ்டேட்மெண்ட் வாசிக்கக்கூடியதாக இருந்தது இந்த கிழமை மட்டும். அதே சமயம் இரண்டு சைட் இவெண்ட்கள், அதாவது பக்கரை நிகழ்வுகள் நாங்கள் நேற்றும் இன்றும் செய்திருந்தோம். அதில் முதலாவது பக்கரை நிகழ்வாக ஃபெயிலியர் ஆஃப் லீகல் சிஸ்டம் என்கின்ற தலை தலைப்பின் கீழ், அதாவது எவ்வாறு தமிழர்களை பாதுகாக்க இந்த பொறிமுறைகள் தவறி இருக்கின்றன, இந்த இன்டர்நேஷனல் பொறிமுறைகள் தவறி இருக்கின்றன என்பதனை சுட்டிக்காட்டி நாங்கள் ஒரு பக்கர நிகழ்வு ஒன்றை நடத்தியிருந்தோம். அதனை கூட எங்களுடைய காணொலிகளிலே எங்களுடைய இந்த இது சைடு இவெண்ட்டை அப்படியே நாங்கள் அந்த காணொலியிலே எங்களுக்கு லைவாக தந்திருந்தோம். இன்று நடந்த பக்கர நிகழ்வு வந்து ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்கின்ற தலைப்பிலே, அதாவது சுயநிர்ணய உரிமைக்கான ஒரு நிகழ்வாக அது இருந்தது. அதிலும் எங்களுடைய வலிமையான கோரிக்கைகளை சொல்லியிருந்தோம். அதாவது ஐட்டம் நான்கின் கீழ் ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டரை நியமிக்க வேண்டும், எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கின்றது, ஏனென்றால் எங்களுக்கு எங்களுக்கென்று ஒரு மொழி இருக்கின்றது, எங்களுக்கென்று ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு இனமாக நாங்கள் இருக்கின்றோம். எங்களுக்கு தொடர்ந்து அங்கே ஒரு இலங்கைக்குள்ளே ஒரு ஒற்றை தீவுக்குள்ளே எங்களுக்கு அந்த அங்கே தமிழர்களுக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லை. தொடர்ந்து இந்த இன அழிப்புக்குள் உள்ளாக்கி உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இனமாகவும் அதனை சர்வதேசம் தொடர்ந்தும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு துப்பாக்கி நிலைக்குள் தள்ளப்பட்ட ஒரு இனமாகவும் நாங்கள் இருக்கின்றோம் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி பேசிக்கொண்டே வருகின்றோம். இவ்வாறு எங்களுடைய இந்த முதலாவது கிழமை முடிவடைந்திருக்கின்றது. இதிலே நீங்கள் நாங்கள் ஆழமாக சொல்ல போனால் நாடுகள் மத்தியில் எங்களுக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நாடுகள் வந்து முப்பது நாடுகள் எங்களுக்கு சார்பாக இருக்க இருப்பதாக சொல்கிறார்கள். முப்பது நாடுகள் இந்த அறிக்கைக்கு சார்பாக இருப்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் முப்பது நாடுகள் கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு சார்பாக இருக்க முடியாது. அறிக்கையிலே வந்து தமிழர்களுக்கு நல்ல ஒரு விடயம் இல்லை. எனவே மன்னிக்கவும். எனவே தமிழர்களுக்கு தமிழர்களை தொடர்ந்தும் இந்த சர்வதேச சமுதாயம் தமிழர்கள் இறப்பதையும் தொடர்ந்தும் அவர்கள் வேதனைப்படுவதையும் குமுறுவதையும் தொடர்ந்தும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கு காரணம் இன்னொன்றும் இருக்கின்றது. தமிழர்கள் தொடர்ந்து இன்னும் காத்திரமாக வேலை செய்ய வேண்ட வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தி உங்களிடம் கேட்டுக்கொண்டு தொடர்ந்தும் இந்த சிஸ்டத்திலே நாங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சிஸ்டம் இது ஒரு ஸ்லோ ப்ராசஸ், தொடர்ந்தும் இது பெரிய ஒரு பெரிய ஒரு வேலை, பாரிய வேலை இங்கே இருக்கின்றது. அந்த வேலையை உணர்ந்து நாங்கள் செய்ய வேண்டும். இங்கே ஒவ்வொரு பாவிக்கின்ற ஒவ்வொரு சொற்களும், இங்கே பாவிக்கின்ற ஒவ்வொரு டிப்ளமேட்டிக் வேர்டிங்ஸ், அவர்கள் அவர்கள் பாவிக்கின்ற பதங்கள் எல்லாமே எங்களை தமிழர்கள் என்ற வார்த்தை பதம் இல்லாமல், தமிழ் என்ற விடயம் இல்லாமல் தான் வருகின்றது. நாங்கள் இருப்பதாகவே அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் யுக்ரைனில் போர் நடக்கின்ற போது வெறும் மூவாயிரம் பேர் இறந்ததற்கே அவர்கள் இனப்படுகொலை என்று சொன்ன இந்த இதே சர்வதேச சமுதாயம் எங் நாங்கள் ஒரு குறைந்த கால அளவில் நாங்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர்கள் கொல்லப்பட்டதாக அங்கே நிறுவப்பட்ட போதும் இந்த தரவுகளை மீண்டும் மீண்டும் நாங்கள் இங்கு வலியுறுத்தி வருகின்றோம். அப்படி இருந்த போதும் எங்களை மனிதர்கள் என்ற லிஸ்டிலேயே அவர்கள் போடவில்லையா என்று கேள்வி எழுப்ப வேண்டியுள்ளது. எனவே தமிழர்கள் இது தொடர்ந்தும் இதை வந்து அறிக்கையப்படுத்த வேண்டும். இந்த ஐநாவை உலுக்கி நாங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய அவர்களுடைய எங்கே அவர்கள் ஃபெயிலியர் விடுற விடுறார்கள் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர வருகின்ற இப்படியான ஃபெயிலியரான ஓரல் அப்டேட்டாக இருக்கட்டும் அல்லது வருகின்ற ரெசல்யூஷனாக இருக்கட்டும் அதை welcome பண்ணக்கூடாது. இதைத்தான் நாங்கள் எங்களுடைய இங்கே நிற்கின்ற மற்ற ஏனைய சகா சகாக்களுக்கு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இப்படி welcome பண்ணுவதால் தான், அதாவது தங்களுடைய நாடு பெண் ஹோல்டராக இருந்து கொண்டு அவர்கள் வரைகின்ற அவர்கள் எழுதுகின்ற இந்த ரெசல்யூஷன்களை ஒரு வெள்ளைக்கார அடிமைத்தனத்தில் இருந்து கொண்டு நாங்கள் அதை welcome பண்ணுவதனால் தொடர்ந்தும் அவர்கள் எங்களை அவர்களுடைய வார்த்தை ஜாலங்களை காட்டி தொடர்ந்தும் ஏமாற்றி கொண்டு வருகின்றார்கள். எனவே இதனை உன்னிப்பாக கவனித்து அவர்களுடைய வேர்டிங்கை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்றேன். பார்த்தீங்கன்னா கனடா என்ன சொல்லிருக்குது இந்த ஓரல் அப்டேட்டுக்கு இந்த வர அதாவது கனடா இந்த நாற்பத்தாறின் கீழ் ஒன்று ரெசல்யூஷனை கூட அவர்கள் தான் முன்மொழிந்தார்கள் இல்லையா? அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தான்னு சொன்னால் Canada welcomes this written update on Sri Lanka welcome பண்றாங்க. And Canada is deeply concerned that Sri Lanka's ongoing, ongoing political and economic crisis will lead to further deteriorate, deterioration. அதாவது தொடர்ந்து கொண்டிருக்கின்ற எக்கனாமிக் கிரைசிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன அழிப்பு எல்லாம் இப்போ இல்லை, எக்கனாமிக் கிரைசிஸ் நடந்து கொண்டிருக்குது. அது வந்து இன்னும் மக்களை வந்து பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து கூட பாதிக்கப்படுறது வந்து விமென், யூத் அண்ட் எல்டர்லி. என்ன எனவே இதுல வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு வெள்ளக்கார நாட்டை சொல்ற மாதிரி தான் இருக்குது. பெண்களும் சிறுவர்களும் வயது வீரர்களும் பா பாதிக்கப்பட பட போறாங்க. எனவே இப்ப ரீசெண்ட் வயலண்ட் அட்டாக்ஸ் அகெயின்ஸ்ட் சொன்னா இப்ப கடைசியா நடந்த அட்டாக்கை பற்றி கதைக்கப்படுது. இன்னொன்று பாத்தீங்கன்னா இன்னொரு இதுல சொல்றாங்கன்னு சொன்னா அதே கனடா சொல்லுது என்னன்னா மாஸ் ப்ரொடெஸ்ட் நடந்தது அங்க மே ஒன்பதில் நடந்த வயலன்ஸ் இன் கொலம்போ. அங்க நடந்த மே ஒன்பது தான் இப்ப அங்க தரவா இருக்கே தவிர மே நைன்டீன்த்தை பற்றி யாரும் கதைக்கிறது இல்லை. இப்ப இப்போ இது இப்போ வந்து சவுத்துல நடக்கிற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை இருக்கே தவிர எங்களுக்கு இதுவரை காலம் நடந்த பிரச்சனையோ அல்லது இன அழிப்பு சம்பவங்களை பற்றி இப்போ கதைக்கிறதுக்கு நாங்கள் நாதியற்றி இருப்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிடிஏ பற்றி கதைக்கிறார்கள். அது என்னன்னு சொன்னால் த்ரீ ஸ்டூடெண்ட் வந்து அந்த ப்ரொடெஸ்டர்ஸ் அந்த ப்ரொடெஸ்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ண பண்ணின அந்த மூன்று ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அவர்கள் கைது செய்யப்பட்டது பற்றி கதைக்கப்படுகின்றது. எனவே இங்கே வார எல்லா எல்லா விடயங்களுமே வந்து இதே இதே போலவே மற்ற நாடுகளும் வார எல்லா ரியாக்ஷன்ஸுமே வந்து சவுத்தில் நடந்த விடயங்களை முன்னிறுத்தி தமிழர்களுடைய பிரச்சனையை அவர்கள் பின்னாலே கொண்டு சென்று விட்டார்கள். தமிழர் எங்களை மறந்து விட்டார்கள் என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்தியா என்ன சொல்றதுன்னு சொன்னால் we lack of measurable progress by government of Sri Lanka அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து இந்த எத்னிக் ப்ராப்ளமுக்கு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் எடுப்பதற்கு இந்தியா வந்து என்ன சொல்றதுன்னு சொன்னா கவர்மெண்ட் வந்து இலங்கை கவர்மெண்ட் தன்னுடைய கமிட் கமிட்மெண்ட்ல வந்து நல்ல ஒரு ஒரு ப்ரோக்ரஸ் காட்டையில அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க அதுக்கு என்ன சொல்யூஷனை கொண்டு வராங்கன்னு சொன்னா தேர்ட்டின் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேர்ட்டின் அமெண்ட்மெண்ட் எங்களுக்கு ஒரு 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 நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்காது, அதாவது ஒரு ஒரு லாங் ஸ்டாண்டிங் சொல்யூஷனாக இருக்கா இருக்க இருக்காது என்பதனை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஓகே இப்போ அவங்க மொண்டினிக்ரோ என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அங்க வந்து எக்கனாமிக் மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்குது. அதாவது எக்கனாமிக் ரீதியாக அவங்க வந்து ஒரு ஒழுங்காக பார்க்கல, அவங்களுடைய மிஸ் எக்கனாமிக் ரீதியாக மிஸ்மேனேஜ்மெண்ட். அப்போ ஜெனோசைடு எங்க இருக்கு, மிஸ்மேனேஜ்மெண்ட் எங்க இருக்குது.
கொரப்ஷன் இருக்குது அஹ், என்று சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் தமிழர்களுடைய பிரச்சனையை மூடி மறைப்பதாகவே இந்த நாடுகள் எல்லோரும் அஹ், இருப்பதாக எங்களுக்கு அஹ், புரிகின்றது. எ- எங்களை பார்த்தீங்கன்னா அயர்லாண்டும் அதான் சொல்கிறாங்க. மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் என்ற வா- வார்த்தை பாவிக்கப்படுகின்றது. அஹ் இது வந்து இன்க்ளூசிவ் நேஷனல் டயலாக், அதாவது அஹ், எல்லாரையும் இணைத்து டயலாக் பண்ண வேண்டும்னு சொல்கிறாங்களே தவிர மறப்பும் மன்னிப்பும் என்ற விடயங்களை இங்கே வலியுறுத்தி பேசுகிறது. அஹ் பிரான்ஸ் என்ன சொல்றது என்னன்னு சொன்னால், souligne toute sa solidarité avec la population sri-lankaise dans la grave crise. அஹ் ஒரு ஒரு பாரிய ஒரு ஒரு கிரைசிஸ் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய சொலிடாரிட்டியை நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்ற அதே சமயத்தில் ரெக்கன்சிலியேஷனை நாங்கள் வரவேற்கிறோம். நல்லிணக்கத்தை நீங்கள் சொல்லணும். மற்றது இலங்கை அரச அரசாங்கம் அடாப்டட் சொல்யூஷன்ஸை வந்து, அதாவது அங்கே நடக்கிற டிஸ்கிரிமினேஷன், இன பாகுபாடு, இன்ஜஸ்டிஸ், அதாவது நடக்கின்ற அநியாயங்களுக்கும் வயலேஷன், அத்துமீறல்களுக்கும், அஹ், மனித உரிமை அத்துமீறல்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கொண்டு வரணும்னு சொல்றாங்களே தவிர அஹ், அங்க நடக்கிற விக்டிம்ஸுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வேணும்னு சொல்லி அந்த அந்த வேர்டிங்லாம் வருதே சொல்றேன். இதெல்லாம் நான் சொல்ற வேர்டிங்ஸ் இல்லை, இவங்க இப்ப இந்த நாடுகள் பாவிக்கிற வேர்டிங்ஸ். இதுல வந்து நீங்க எங்கேயாவது பார்த்து கொண்டீங்கன்னா யாருமே தமிழர்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. பிரான்ஸ்ல கூட நான் கூட நீங்க இதுல பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து பிரான்ஸ்ல இருக்கிறோம். எனவே நாங்கள் பிரான்ஸ் கவர்மெண்ட்டையும் நாங்கள் தட்டி கேட்க வேண்டி இருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளில் வாழ்கின்ற இந்த அஹ், அஹ், நபர்கள் ஒவ்வொரு இப்போ பிரான்ஸ் ஒரு ரியாக்ஷன் விட்டுருக்கின்றா, பிரிட்டிஷ் ஒரு ரியாக்ஷன் விட்டுருக்குன்னு சொன்னால் எங்களுடைய அதிருப்தி எவ்வாறு இருக்கின்றது, அந்தந்த நாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் அவர்களை போய் நாங்கள் உலுக்கி கேள்விகள் கேள்விகள் கேட்க வேண்டும். எனவே இதை தான் நான் இப்போது உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கேமரூனை பார்த்து பார்த்து கொண்டிருந்தா கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், கவர்மெண்ட் வந்து அஹ், இலங்கை கவர்மெண்ட் எடுத்துக்கொண்ட எஃபர்ட்டை நாங்கள் வந்து வரவேற்கின்றோம். ஆஹ் தொடர்ந்தும் இந்த கவுன்சில் வந்து இலங்கையை என்கரேஜ் பண்ண வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லுது. அதே மாதிரி பார்த்து கொண்டிருக்க சொன்னால் Korea, Permanent Mission of the Democratic People's Republic of Korea என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஹியூமன் ரைட்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இலங்கை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ப்ரோக்ரஸை நாங்கள் welcome பண்ணுறோம் என்று தான் அவங்க சொல்கிறாங்க. மேலோட்டமாக சொல்லுகின்றேன், நான் எல்லாத்தையும் செய்யறதுக்கு டைம் இருக்காது. அதே சமயம் வந்து ஈரான் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அதே சமயம் recognise Sri Lanka's determination and efforts including through its continuing voluntary cooperation. ஓஹெச்ஆரோட வந்து இலங்கை கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஆனால் அது என்ன மாதிரியான கோஆப்ரேஷன் சொல்றாங்கன்னு விளங்குறேன்னா, அவர்களுடைய ரிசல்யூஷன் வந்து இவங்க பின்வாங்கினாங்கன்றதை வந்து இவங்க மறந்து போட்டு தான் திருப்பியும் கதைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி டிவாஸ்டேட்டிங் எக்கனாமிக் கிரைசிஸ் அப்படின்னு சொல்றது யாருன்னு சொன்னால் அஹ், ஜப்பான் சொல்லுது. அங்கே திருப்பியும் எக்கனாமிக் கிரைசிஸ் பற்றி தான் சொல்றாங்க. ஸோ பிடிஏ மொராட்டோரியம் கேட்குறாங்க. பிடிஏ பற்றி திருப்பி அந்த அந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டை வந்து நீங்கள் திருப்பி ரிவைஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு அப்படி கேட்குறாங்க. ஆனால் அதில் வந்து அஹ், அது அதுவும் எதை கோடிட்டு காட்டுறாங்கன்னு சொன்னால், சவுத்தில் நடந்த பிரச்சனைகளுக்காகத்தான் இது கேட்கப்படுது தவிர அஹ், தமிழர்களுக்கு நடந்த பிரச்சனை, நோர்தன் ஈஸ்ட் நடந்தது வந்து யாரும் கண்டுகொள்ற மாதிரி இல்லை. அதே மாதிரி அஹ், கெனியாவினுடைய பார்த்தால் the role of the national institution of the Sri Lanka government வந்து நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். அதாவது இலங்கைக்குள்ள இருக்கிற உள்நாட்டு பொறிமுறைகளை நாங்கள் அதை நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுறோம். அதனால அவங்க அவங்களுக்கு டொமஸ்டிக் ப்ரையாரிட்டிஸ் இருக்குது, அதை வந்து அவங்க தொடர்ந்து அதை அதை பார்க்க வேணும் என்று சொல்லி we encourage government to continue pursuing full achievement. அவங்க தொடர்ந்து அவங்க வந்து மக்களுக்குள்ள இடையில நல்லிணக்கத்தை பேணுறதுக்காக அவங்க எடுக்கிற அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் அவங்கள சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர, மக்களுக்குள்ள நல்லிணக்கம் வருது வரணும் அப்படின்னு சொல்றாங்க தவிர மக்களுக்குள்ள ஏன் நகல் நல்லிணக்கம் இல்லாமல் போனது என்றதை பற்றி யாரும் பேசுவதற்கு அவர்களுக்கு திராணி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி இவ்வாறாக நிறைய ரியாக்ஷன் வந்து கொண்டிருக்கின்றது. நான் எல்லாத்தையும் செய்யல. நான் பார்க்க போனீங்க என்றால் மிக மிகவும் ஒரு வருத்தமான ஒரு சூழல் இங்கே இருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இது என்னத்தை எங்களுக்கு காட்டுதுன்னு சொன்னால், வருத்தப்பட்டு கொண்டு வீட்டில் படுத்து கொடுக்க கூடாது. நாங்கள் தொடர்ந்து இன்னும் காத்திரமாக வேலை செய்ய வேண்டும். எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய மக்கள், அது டயஸ்போராவாக இருக்கட்டும், அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களாக இருக்கட்டும், தொடர்ந்தும் எங்களுக்கு நடந்த இனப்படுகொலையை, தொடர்ந்து இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலையை தொடர்ந்தும் சுட்டி காட்ட வேண்டும். இங்கே வந்து ஒவ்வொரு நாடுகளும் ஒன்று கூடுவது கூடும்போது நாங்கள் இங்கே வந்து அவர்களை சந்தித்து பிரயோசனம் அல்ல, அந்த நாட்டு கப்பிட்டல்களோடு நாங்கள் வேலை செய்ய வேண்டும். நாங்கள் ஏற்கனவே இருபத்தி தமிழ் இயக்கமாக நாங்கள் பல தடவைகள் சொல்லிவிட்டோம். எங்களுக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளோடு நாங்கள் செய்த வேலை நிமித்தம் எங்களுக்கு அழைப்புகள் வந்திருக்கின்றன. அவர்களோடு நேரடியாக சேர்ந்து நான் சென்று நாங்கள் அவர்கள் அவர்களை நாங்கள் மொபிலைஸ் பண்ண வேண்டும். அதற்கும் எங்களுக்கு நிறைய வேலைகள் எங்களுக்கு காத்து காத்திருக்கின்றது. அதே சமயம் ஒவ்வொரு கேபிட்டல்லையும் நாங்கள் உறவுகளை பேணி வரு வருவதையும் நீங்கள் அறிவீர்கள். தொடர்ந்து எங்களுக்கு நிறைய வேலைகள் காத்திருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எங்களுடைய இளையோர்களை நாங்கள் களமிறக்க வேண்டும். இளையோர்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். சில சமயங்களில் எங்களை விட, எங்களுடைய பேரண்ட்ஸை விட இளையோர்கள் மிகவும் காத்திரமாக வேலை செய்வது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு அனைத்து மொழிகளையும் அவர்கள் வந்து இப்போ யூஎன் இருக்கிற இந்த ஆறு மொழிகளையும் மாஸ்டர் பண்ண பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எங்களுடைய இளையோர்களிடம் இருக்கின்றது. எனவே இந்த இளையோர்கள் முன் வந்தால் பழைய பிரச்சனைகள், அதாவது எங்கள் டயஸ்போராவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆர்கனைசேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய சில சில வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகளை களைந்து அனைவரும் காத்திரமாக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அந்த வகையிலே இங்கே நான் வந்தபோது கூட நிறைய இளையோர்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. இளையோர்கள் தொடர்ந்து முன் முன் வந்து எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பேசினால் எங்களோட எங்களுடைய இளையோர்களுக்கு நாங்கள் இன்னும் நாங்கள் புஷ் பண்ணி அவர்களை நாங்கள் முன்னுக்கு கொண்டு கொண்டு வந்தால் எங்களுடைய தமிழீழம் என்பது எங்களுக்கு சாத்தியம் என்ற தமிழீழத்தை நாங்கள் தவறவிட மாட்டோம் என்பதனை மட்டும் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வலியுறுத்தி சொல்ல சொல்லிக்கொள்கின்றோம். எங்களுடைய உயரிய நோக்கு self determination, right to self determination என்கின்ற ஒரு உயரிய நோக்காக இருக்கின்றது. அதற்குரிய வழி இங்கேயும் இருக்கின்றது. அதையும் நாங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும். அதற்காக நாங்கள் ஐட்டம் நான்கின் கீழ் ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட்டை நியமிக்க வேண்டும் என்பது என்கின்ற ஒரு விசேட பிரதிநிதி ஒருவரை இலங்கைக்காக நியமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையையும் முன்வைத்துக் கொண்டுதான் போராடி கொண்டு வருகின்றோம். இத்தோடு இந்த காணொலி நிறைவு செய்து கொள்கின்றேன். தொடர்ந்தும் எங்களுடைய செயற்பாடுகள் உங்களுக்கு இதிலே நாங்கள் முடிய முடிந்த வரைக்கும் நாங்கள் தந்து கொண்டிருப்போம் என்பதனையும் நாங்கள் அஹ், சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்த கிழமை தொடர்ந்தும் இங்கே ஆஹ், ச- சில அஹ், பேச்சுக்களை நாங்கள் தயார்படுத்தி வருகின்றோம். இங்கே பாரிய அஹ், நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த அஹ், ச- இந்த சைடு இவெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது இந்த ஓரல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், பாரிய நடு நெருக்கடிகளுக்கு மத்தியில் நாங்கள் இதை இதனை நாங்கள் ஒ- ஒருங்கிணைத்து வ- வருகின்றவர்களை இங்கே வர வேற்று அவர்களுக்குரிய அக்சஸ்களை வழங்கி அவர்களை இங்கே பேச வைப்பதற்காக பாரிய நெருக்கடிகள் மத்தியில் நாங்கள் எத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அஹ், தயவு செய்து நீங்களும் எங்களை எங்களை வலுப்படுத்துமாறு தொடர்ந்தும் கேட்டுக்கொள்கின்றோம். அஹ், உங்கள் அனைவருக்கும் அஹ், நன்றிகளோடு விடை- விடைபெற்றுக் கொள்வது உலக தமிழர் இயக்கம்.